ஷியானாக்கா, பெரியம்மா வீட்ல இல்லையா?
இல்ல கனி, எங்க அம்மையும் இல்ல. ஏன் சித்தியும் வீட்டுல இல்லையா?
ம், நான் எங்க அம்மா இங்கதான் இருப்பாவன்னு வந்தேன். எங்க அம்மைய காணல. ம், எங்க போனவன்னு தெரியவும் இல்லக்கா.
சின்ன பொண்ணு அத்தைக வீட்டுக்கு போயிருப்பாவ. நம்ம விளையாடுவோமா கனி?
ம், சரிக்கா.
நான் போய் மயிலையும் கூட்டிட்டு வரட்டா? மயில் வந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. ஆ,
மயிலு ஒன்றும் வர மாட்டா. அவிய பீச்சுக்கு போயிருக்காவ தெரியுமா?
பீச்சுக்கா போயிருக்காவ?
ஆமா, அவ போகும்போது என்கிட்ட சொன்னா நாங்க பீச்சுக்கு போறோம்னு. நான் எங்க அம்மிட்ட கேட்டனா, எங்க அம்மையா அப்பா வரட்டு பல்லடத்துல லீவு நாளும் கூட்டிட்டு போலான்னு சொன்னாவ. அப்ப நீயும் வரியாக்கா?
ம், ஆனா எங்க அப்பா இப்ப வருவாவ தெரியுமா? நிறைய பண்டெல்லாம் வாங்கிட்டு வருவாவ.
பெரியப்பா வராவளா?
ம், இப்பதானே ஃபோன் பண்ணாவ. ஆ, இப்ப வந்துருவாவ. வந்தோடனே எங்க அப்பாட்ட கேட்கலன்னா.
வசந்தி, வசந்தி,
ஐ, எங்க அப்பா வந்துட்டாவ.
பெரியப்பா.
அப்பா.
என்ன மக்களே ரெண்டு பேரும் இருந்து விளையாடிட்டு இருக்கிறிய? சித்தியும் காணல, அம்மையும் காணல, எங்க?
எங்க அம்மா வீட்ல இல்ல பெரியப்பா.
அதே மாதிரிதான்ப்பா நம்ம அம்மையும் வீட்லயே இல்ல, வெளியே எங்கேயோ சுத்த போயிருக்கியாவப்பா.
வெளியே சுத்த போயிருக்கியாளா? நான் இல்லாத ரெண்டு நாளா ரொம்ப கொண்டாடிட்டு இருந்திருப்பாளே உங்க அம்மா.
ஆமாப்பா, ரொம்ப ஹாப்பியா இருந்தாவ அம்மா. உங்களுக்கு எப்படிப்பா தெரியும்?
ம், ஏன்னா அங்க போத இங்க போதேன்னு சொல்ல யாரும் இல்லை இல்லையா? அவளுக்கு அவுத்துட்ட மாடு மாதிரி வீடு வீடா சுத்தி இருப்பா. அவளை பத்தி என்ன தெரியாதா? சரி மக்களே, அவளை போ சொல்லு. அத்தை எங்க?
அத்தை அவிய வீட்டுக்கு போயிட்டாவ.
எது வீட்டு போயிட்டாளா? ஒரு மாசம் நிப்பேன்னு சொன்னா ஏன் போனாலோ?
எப்பா, அம்மையும் சித்தியுமா சேர்ந்து அத்தைய விரட்டி விட்டுட்டாங்க.
என்ன ஷியானா, என்ன சொல்லியா?
ஆமா பெரியப்பா, அக்கா சொல்லியது உண்மைதான். எங்க அம்மையும் பெரியம்மையும் தான் அத்தைய திட்டுனாங்க. அத்தை அழுதுகிட்டே போனாவ.
அத்தை போகும்போது இனி நான் இந்த வீட்டுக்கே வர மாட்டேன், என் அண்ணங்கிட்ட சொல்லி கொடுப்பேன்னு திட்டிட்டு தான் போனாவப்பா.
என்னத்த பண்ணான்னு தெரியலையே. ஏ வசந்தி, ஏ வசந்தி, போங்க மக்களே, நீங்க போய் விளையாடுங்க. அவ வரட்டு, நான் பாத்துக்கிடி, போங்க.
ஆ சரிப்பா. வா கனி, நம்ம அங்க போய் இருந்து விளையாடலாம்.
ஆ சரிக்கா.
ச்சே, ரெண்டு நாள் என் தங்கச்சிய பாத்துக்கன்னு சொல்லிட்டு போனதுக்கு என்ன பண்ணான்னு தெரியலையே. அவ வேற கோவத்துல வீட்டுல இருந்து போயிருக்கியா? ம், என்ன சொல்லிருப்பா? ஆமா, என் தங்கச்சி வசந்தி.
என்ன டீ, உன் ஊருக்காரளவில் இருக்கவளோ எல்லாருமே ராத்திரி கூட உறங்க மாட்டாளுலாக்கும். ஏன்க்கா அப்படி கேட்கிய? அங்க பாரு, ஒவ்வொன்றும் ராத்திரி ஃபோனும் காதில் வச்சுக்கிட்டு நடந்துக்கிட்டு திரியுது. இதுவளுக்கு உறக்கம்தான் வராமதோ என்னமோ பாத்தியா? ம் ஆமாக்கா, இங்க எல்லாம் இப்படிதான். சும்மா அடுத்த வீட்டு கதையெல்லாம் பேசியது எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு இவளுக்கு நேரம் போயிடும். அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. நம்ம கேட்டாலும் உனக்கு என்னன்னு கேட்டுட்டு போயிட்டே இருப்பாளுவ. சின்னவிய பெரியவியன்னு ஒரு மரியாதை இல்லம்மா. என்னத்த உங்க ஊரு? என் ஊரு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லா ஊர்லேயும் இப்படிதான். ராத்திரி ஆனால் ஒரு கூட்டம் கூடி கதை பேசியது அடிக்கிறது எல்லாம் உண்டு. நீ உனக்கு தெரியல, நீ இதை என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கிய. மருமவா எப்படி பேசியாளா அடிக்காளா என்ன? நான் அவள்கிட்ட பேச்சு கிடையாதுக்கா. நம்ம ஒன்று கேட்டால் ஒன்பதா மாற சொல்லுது. இப்படிப்பட்ட திமிரு பிடிச்ச சொல்லிட்டு நம்ம என்னத்தை பேசணும்? நான் பேச மாட்டேன். ஓஹோ, நானும். ஆமா, உன் மருமோ எப்படி மிரட்டிலே வச்சிருக்கேன்? இருன்னு சொல்ல இடத்துல இருக்கணும். அவ ரொம்ப துள்ளுனானா மூணுட்ட சொல்லிடுவீங்களே, கொஞ்சம் பயப்படுவா பார்த்துக்க. ஆ ஓகே ஓகே, அப்படியா சொன்னாங்க? சரி பார்த்துக்கலாம். ஆறு ராத்திரி ஃபோனு வேற. சரி சரி வைக்கிறேன், வரேன் வரேன் வரேன். என்ன இந்த மனுஷன் ஃபோன் பண்ணி எங்கே இருக்கான்னு கேட்கவ? ம் ஒருவேளை சியானா ஏதாவது ஃபோன் பண்ணி அம்மா வீட்டுக்கு வரேன்னு சொல்லி கொடுத்துருப்பாளோ? ம் வீட்டுக்கு சீக்கிரம் வான்னு சொல்லியாவ, ஒருவேளை வந்திருப்பாவளோ? சான்ஸ் இல்லையே. மூணு நாள் ஆகுன்னு சொன்னாவ, இன்னைக்கு ரெண்டு நாள் தானே ஆகுது, எப்படி வந்திருப்பாவ? சும்மா போட்டு வாங்கி அவளா இருக்கும். நம்ம என்ன சொல்லியோ யாது சொல்லியோன்னு பார்க்கறதுக்கு. நம்ம எல்லாம் அதுலெல்லாம் அசால்ட்டால இருப்போம், அசால்ட்டா. ஏ வசந்தி, ம் மாட்டுவனா நாய். ஏ வசந்தி. ஆ என்னக்கா? என்ன வசந்தி, இந்த ராத்திரி தனியா அங்கே இங்கேயுமா போயிட்டு இருக்கிய? பயமா இல்லையா? வீட்டோளுக்கு போ. கையிலையும் காலையும் ஒன்றும் இல்லாம திடீர் நான் எதுக்குக்கா பயப்படணும்? நீங்க மரகதம் மாணிக்கத்துல போட்டிருக்கிறீங்க, நீங்க தானே பயப்படணும். ஏ அது இல்லம்மா, நான் ஆடு கடைக்கு கடையை பார்த்தா ராத்திரி இப்படி ஒத்தைக்கு வெளியே அங்க எங்கேயும் போவாதேன்னு சொல்லி. ஆ சரிக்கா. அப்புறம் காலையில கீதா கிடந்து ஆடிட்டு கிடந்தா இல்லையம்மா, என்னாச்சு? என்ன ஆச்சு? ஒன்றும் ஆகல. செய்யாத குற்றத்துக்கெல்லாம் பள்ளி எடுக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் நேரம். சரிக்கா நான் வரேன், வீட்டுல பிள்ளை ஒத்தை இருந்துச்சு. சரி பின்ன போவா. என்னவான் செய்யாத குற்றம்? எல்லாம் புழுவனி மூட்டை.
இவ்வளவு ஒரு கேங் உண்டுக்கா. இவ்வளோ எல்லாம் சேர்ந்து தான் அந்த கீதாங்கிறவளுக்கு தோப்புலேருந்து மாங்காய் பறிச்சதை நான் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன். போய் சொல்லி கொடுத்ததே நான் தான். அடி பாவி, உனக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அப்படி இப்படி சொல்லி கொடுத்தாதான்க்கா நம்ம இடம் கொஞ்சம் ஜாலியாக போவோம். சும்மா விட்டுட்டு இருக்க முடியுமா சொல்லு? ம், நீ பழச்சிக்கோவடி, பழச்சிக்கோ பழச்சிக்குவ. என்ன மருமகள்கிட்ட மட்டும்தான் உனக்கு பேச தெரியல. என்னத்த பேசியது, வா லேட் ஆகுது, வீட்டுக்கு போவோம். கள்ளனுலக நடமாட்டம் இங்கே கொஞ்சம் அதிகம்தான். சரி பின்ன வா போகலாம். ம், நாளைக்கு வேற குழு இருக்குடின்னு சொன்னாவ. பார்வதி வேற கொஞ்சம் ரூபா கேட்டதான்னு சொன்னா. கேட்டா கிடைக்குமானே புரியலையே. யாராவது கேட்டு வச்சிருக்காளோன்னு தெரியல. இதுல வேற இவ்வளோ வேற மாங்காய் பறிச்சு பிரச்சனையாக்கி வச்சிருக்காளுவ. நம்ம வேற போய் கேட்டா கீதை அந்த கோபத்துல தராளோ தராம போறாளோ. என்னத்த பண்ண, வாங்கி கொடுக்கலன்னா பார்வதிக்கும் கேட்டப்புறம் வாங்கி தந்தா இல்லையானே இருக்கும். நம்ம நிலைமை யாருக்கு புரியுது? கடவுளே கடவுளே, என்ன பண்ண?
லட்சுமி, ஏ லட்சுமி, எங்கட்டி இருக்கா?
ஏன் அடுப்பங்கரையில் நிக்கேன். ஏன்
எத்தனை வாட்டி கூப்பிடுது, காது கேட்காதா? ஒரு வாட்டி கூப்பிட்டா சத்தம் தர மாட்டியா?
ஏன் ஓய், இப்ப என்ன பிரச்சனை? அதையும் இதையும் சொல்லி தேவையில்லாததை பேசி இப்ப என்கிட்ட சண்டை போடணும், அதுக்கு தானே வந்திருக்கிறீரு. இப்ப ஏன் என்ன பண்ணணும்?
கூப்பிட்டா காது கேட்காத நினைட்டி கேட்டேன், அதுக்கே இந்த நிலை நிக்கியா? போ, போய் சாப்பாடை போடு.
குடிகாரன்னா குடிகாரன், இப்பதானே போய் சாப்பிட்டுட்டு கையை கழுவுனீரு, மறுபடியும் சாப்பாடு போடணும்னு சொன்னா?
ம், சாப்பிட்டுட்டு கை கழுவிட்டேனா? ஆ, சாப்பாடு கேட்கல, தண்ணி இல்லையே கேட்டேன்.
குடிச்சிருக்கேதான் தண்ணி தான், திரும்பவும் தண்ணி. போவோம்.
தெரியாம தான் கேக்கேன், எப்பவும் ஏன்டி உருன்னு என்கிட்ட மட்டும் பேசியா? மருமோல்ட்டையும் மோன்ட்டையும் பேசும்போது ஹஹஹஹா ஹஹஹஹா அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசியா? என்ன பார்த்தா என்ன ஒரு மாதிரி உருன்னு நிலை இருக்கியா?
உங்கள்கிட்ட பேசுறதுக்கே எனக்கு பிடிச்சல. சரியான ஒரு பொறுப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சும்மா குடிச்சனும் அதை வந்து எல்லாட்டையும் சொல்லி நான் குடிச்சிருக்கேன்னு பீத்தணும்.
யார் மேல உள்ள கோவத்தையும் என் மேல காட்டாத, நான் இப்ப சும்மா தான் இருக்கேன். சரி, தண்ணி எடுத்துதா.
தண்ணியெல்லாம் எடுக்கலாம். உங்க தங்கச்சி ஃபோன் பண்ணாளா? ஃபோன் பண்ணி ஏதாவது சொன்னாளா என்ன?
ஆ, பண்ணா பண்ணா ஏதோ கல்யாணம் எல்லாம் ரெடியா இருக்காமா. ம், சொன்னா சொன்னா.
தங்கச்சி தங்கச்சின்னு எல்லா நேரமும் சொல்ல தெரியுது இல்லையா? அவளுக்கு வீட்டில் அந்த பிள்ளை ஃபங்க்ஷன் நடக்கும்போது உங்களால ஏன் வர முடியல? நான் அதை இதை சொல்லி சமாளிக்க வேண்டியதா இருக்கு.
ஆ, அதெல்லாம் நான் என் தங்கச்சிட்ட பேசியாச்சு.
குழுவில் இருந்து ரூபா எடுத்து கேட்கியா, இல்லைன்னா ஒரு லட்ச ரூபா ஏதாவது ரெடி பண்ண கே தர கேட்கியா? எப்படி கொடுக்கறது?
ஏதாவது பண்ணி எடுத்து கூடு. கேட்டுட்டா இல்லையா? குடுக்கலனா நீ ஒரு மாதிரி இருக்கும், கூடு.
குடு நீ மொட்டையா சொன்னா கொடுத்துட முடியுமா?
ஏன்னா நான் என்ன வச்சுக்கிட்டா இருக்கேன், இருந்துச்சுனாலே கொடுக்க முடியும். ஈஸியா சொல்றீரு கொடுத்துரு கொடுத்துரு நீ.
நான் மட்டும் என்ன வச்சுக்கிட்டா இருக்கேன்? அதான் உன் முவன் இருக்கான் இல்லையா, அவன்கிட்ட கேளு. ரெண்டு லட்சமும் மூணு லட்சமும் வாங்கி கொடு.
அவன் என்ன அவன் என்ன நோட் அடிச்சுட்டா இருக்கான்? அவன்கிட்ட கேளு, நீ ஈஸியா சொல்றீரு. பையன் வெளிநாட்டுல இருந்து வந்து வேலை இல்லாம வீட்டுல கிடைக்கும், அது தெரியுமா?
அவன் வேலை இல்லாம கிடைக்கானே, நான் என்ன பண்ணியது? அவன் அத்தை தானே, ஏதாவது ரெடி பண்ணி எடுத்து கொடுக்க சொல்லு. சும்மா என்கிட்ட அதை இதையும் சொல்லிட்டு இருக்காத.
இது நல்ல கதையா இருக்கே. அவனுக்கு அத்தை மோளம், உங்க தங்கச்சிக்கு மோவா, ரெண்டாவது அவனுக்கு அத்தை மோவா. ரூபா ரெடி பண்ணி கொடுங்க, இல்லைன்னா பார்வதியும் உங்களுக்கு இதுலயே பிரச்சனை வந்துடும், பாத்துக்கோங்க.
உழுவல்ல ஏதாவது கேளு, கேட்டு எடுத்து கொடு. தங்கச்சி அப்புறம் திரும்ப திரும்ப தருவா.
வா கூட குளறுது, அந்த அளவு குடிச்சிட்டு வந்து நிக்காவ.
சும்மா பேசாம போயிருட்டி, அது இதுன்னு சொல்லிட்டு சும்மா சண்டை கிளத்துட்டு இருக்காத.
ச்சே, இதெல்லாம் என்னைக்கு திருந்துமோ திருத்தாத சென்மங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.